ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன கறி வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அங்கே பாருங்கள், பீஃப் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாருங்கள், பீஃப் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. உங்கள் வீட்டில் என்ன கறின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பீஃப்லாம் பிடிக்குமானே சொல்லுங்கள். சில பேருக்கு வந்து பீஃப் கறிலாம் பிடிக்காது, பீஃப் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கறி சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாமிக்கு வச்சு கும்பிடுவாங்க அப்படி சொல்லி சொல்லுவாங்க. நான் நாகர்கோயில் திருநெல்வேலி சைடெலாம் இதை சாப்பிடுவாங்க. நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன கறி எடுத்திருக்காங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பீஃப் கறி தான். பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஈரல் கறியெல்லாம் சேர்த்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.